ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை யாருக்கெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும், வெள்ளிக்கிழமை எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை ஸ்பெஷலாக நாம பார்க்க போறோம். ஸோ இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க டைரக்டா கேட்டுக்கலாம். மேலும் நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா புதிய பார்வையாளர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மனமார்ந்த நன்றிகள் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள்.
இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாருங்க. பத்தாம் இடத்துல குரு பகவானும், ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாருங்க. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் வந்து இன்றைய தினம் ஒருவருக்கொருவர் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள குரு மங்கள யோகம் ஏற்பட்டுள்ளது. மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டகரமான அமைப்பு நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகளின் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஒரு ஊன்றுகோல் எப்படி உதவுமோ முதியவர்களுக்கு, அதுபோல உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தர உங்களது உடன் பிறந்தவர்கள் ரெடியா இருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் இத்தனை நாளா வந்து கொஞ்சம் ஸ்லோவாக செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனா இன்னைக்கு உங்களுடைய காரியங்கள் ரொம்ப ஸ்பீடா வேகமாக முடியறதை நீங்க காண முடியும். அதனால செயல் வேகம், செயல் திறன் கூடக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க பார்த்தோன்னுமே நம்பிட மாட்டீங்க. காதுல கேட்ட உடனே சில விஷயங்கள் நம்ப மாட்டீங்க. பகுத்தறிந்து இன்றைய தினம் செயல்படக்கூடிய நல்ல ஒரு புத்திசாலித்தனம் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமைத்து தரும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. டூ வீலர், ஃபோர் வீலர் என மனதிற்கு பிடித்தமான சில வாகனங்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகும். சில பேர் அசைய சொத்துக்களான வீடு, மனநிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்கக்கூடிய சூழலும் இப்பொழுது ஏற்படுது நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்களுக்கு வயதுக்கேற்ப உங்களது வயதுக்கு தகுதிக்கேற்ப நல்ல நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் படிக்கிற வயதில் இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். வேலை தேடும் இளைஞர்களாக இருந்தால் இங்கே நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு சிறந்த வேலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு திருமண வாழ்வு உங்களுக்கு இப்பொழுது ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. திருமண முயற்சிகளும் சிறப்பாக கைகூடும். எனவே எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது முயற்சிகள் தான். ஸோ முயற்சிக்கு தவறாதீங்க. இன்றைய தினம் நல்ல நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். விரைவிலேயே உங்கள் இல்லத்துல கெட்டி மேள சத்தம் கேட்கக்கூடிய அல்லது சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகுவதற்கு இன்றைய தினம் நீங்கள் ஒரு அடித்தளமாக எடுத்துக்கொள்ளுங்கள் நண்பர்களே. பெரும்பாலான காரியங்கள் இன்றைய தினம் வெற்றிகள் பெறுங்கிறதுனால நிறைய காரியங்கள் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள்லாம் உங்க மனசுல வீடு பற்றிய ஒரு சிந்தனை வளம் பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அதனால இன்றைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுடைய வீடு கட்டக்கூடிய கனவு வந்து நிஜமாகக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. வியாபாரத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் பெரிய அளவுல ஒரு முன்னேற்றங்களான சூழ்நிலையை அமைத்து தர கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் வியாபாரத்திலும் வெற்றிகள் கிடைக்கும் நண்பர்களே, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இப்பொழுது ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களுடைய மதிப்பு உயரும், உங்களுக்கு கெத்தை காட்ட முடியுங்க. இன்னைக்கு ஆஃபீஸ்ல அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நல்ல சூழல் தான் அமைந்துள்ளது. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகச்சிறந்த நாள். எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் கிடைக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துரிதமாக வேலைகளை செய்ய முடியும் நண்பர்களே. நிறைய வாய்ப்புகள் உருவாகும். திட்டமிட்ட பணிகள் எல்லாமே நீங்கள் திட்டமிட்டபடியே நடக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழல் இருக்கிறது. அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல்ல சந்தோஷம் பெருகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய இதயத்தை ரொமான்ஸ் உணர்வுகள் ஃபுல்லா ஃபுல்லா ஆக்கிரமித்து காணப்படும். எனவே மகிழ்ச்சி வெள்ளத்துல இன்னைக்கு காதல் வாழ்க்கையில நீங்க திளைக்க போறீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் சந்தித்து நீங்கள் கண்டிப்பாக நல்ல நிறைய விஷயங்களை பேசி ஷேர் பண்ணிக்க முடியும். இன்றைய தினம் ஸ்பெஷலான ஒரு நாளாக காதல் வாழ்க்கையில் அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதிதாக பணம் எங்கேயாவது சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா பாதுகாப்பான நல்ல செக்யூர்டான வழிமுறைகள் இன்றைய தினம் கண்டறியுங்கள் நண்பர்களே. அப்படி நீங்க கண்டறிந்து அதில் முதலீடுகள் செய்வது நல்லது. உங்களுடைய உணர்வுகளை இன்றைய தினம் கட்டுப்படுத்த வேண்டும் நண்பர்களே. எந்தவித சூழலிலும் உணர்ச்சிக்கு ஆட்படக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. கூடுதலாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகளை நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க. அதற்கு சேவிங்ஸ் செய்யறது நல்ல ஒரு வழி நண்பர்களே. ஸோ எஃப்டி மாதிரி சில திட்டங்களை இன்றைய தினம் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் என் வாயிலிருந்து கடினமான அல்லது தகாத வார்த்தைகளை இன்றைய தினம் வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது. அப்படி நீங்க பயன்படுத்தினா அதனால உங்க சுற்றியுள்ளவர்கள் எல்லாருமே அப்செட் ஆயிருவாங்க. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. வார்த்தைகளில் இன்றைய தினம் கவனம் தேவை. அதே மாதிரி ஏதாவது லீகல் டாக்குமெண்ட்ல சைன் பண்றீங்க அப்படின்னா சட்டப்பூர்வமான ஆவணங்களை கையெழுத்திடும் போது அதை முழுவதுமாக படித்து பார்த்து அல்லது படிக்க சொல்லி கேட்டு நீங்கள் கண்டிப்பாக உங்களது டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே படிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க சைன் பண்ணுங்க. ஸோ கொஞ்சம் கையெழுத்து வந்து நீங்க போடும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நீங்க வந்து படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க கையெழுத்து போடுங்க நண்பர்களே. நீங்கள் பார்த்துக்கு ஏனோ தானோ கையெழுத்து போட்டுறாதீங்க நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில சில ஆச்சரியங்கள் இன்றைய தினம் நடக்கும். அதற்காக நீங்கள் காத்திருந்திருப்பீங்க. அந்த மாதிரியான சில ஆச்சரியமான சூழ்நிலைகள் இன்றைய தினம் அமைகிறதுனால கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ரிலீஃப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறந்த விஷயத்தை வந்து உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு. ஸ்பெஷலான ஒரு நாளாக அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். அதனால இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். நீங்கள் உட்கார்ந்து பேசி உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ரொமான்ஸ் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளலாம். சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான சூழல் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலையும் இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். உடல் ஆரோக்கியத்துல நீங்க உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் அலட்சியம் காட்டக்கூடாது. நீங்களாவே வந்து வாலண்டியரா போயிட்டு அந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டு நீங்கள் வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
மற்றபடி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிரமாதமான ஒரு நாள். உங்கள் வயதுக்கேற்ப உங்களது தகுதிக்கேற்ப நல்ல நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். அதனால சந்தோஷமா இருப்பீங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கும். ஆரோக்கியத்தில் நீங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்தாலும் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா ஆரம்ப நிலையிலேயே உங்களது உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்க முடியும் நண்பர்களே. அலுவலகத்தில் நன்மைகள் உண்டு, பிசினஸ்லேயும் நன்மை உண்டு என நன்மைகள் அதிகமாக நிறைந்த அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு இன்னைக்கு ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னாக அமையும் நண்பர்களே, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க ஆராய்ந்து தெளிந்து அதுக்கப்புறமா தான் நம்புவீங்க. அந்த அளவுக்கு பகுத்தறிவு பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. சகோதர சகோதரிகள் ஆதரவு பெருகும் மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு அறிவு விருத்தியாகக்கூடிய ஒரு நாளுங்க. பகுத்தறிவு பெருகும். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு சக ஊழியர்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. கெத்து காட்ட முடியும் ஆபீஸ் பணிகள்ல. வியாபாரத்திலும் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நீங்க பிளான் பண்ணபடி எல்லா காரியங்களும் நடக்கும் நண்பர்களே. வேகமாக உங்களது காரியங்களை நடத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.